ஓகே, இங்கே கரெக்டாக நான் இது வேலை பார்க்குற காலேஜுக்கு பக்கத்துலேயே ஒரு தம்பி பானிபூரி போட்டிருக்காரு. அது எப்படின்னு சாப்பிட்டு பார்ப்போம். அருமையாக இருக்கு. டேஸ்ட் வைஸ் அல்லுது. ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்ல இருக்கு. தயிர் பூரி, பானிபூரி, இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆமாம், சூப்பர். டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கு. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கு. இது பானிபூரி ஒன்று, இங்கே ஒன்று, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கு. இந்த பக்கம் Kkc College வழியாக இறங்கி போனீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுங்க. ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும். சூப்பர். பரவாயில்ல, எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவே வச்சிருக்காங்க. எதுலையுமே கலப்படம் எதுவுமே இல்லை, அப்படியே இருக்கு. எல்லாமே பக்காவாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. தயவு செஞ்சு இங்கே காலேஜ் கேர்ள்ஸ், இங்கே போகிறவங்க வரவங்க, கலைஞர் பூங்கா எதிர்த்தாப்புல தான் தம்பி வச்சிருக்காப்புல. அதனால் கண்டிப்பாக இங்கே வந்து சாப்பிடுங்க. ஒர்த்து 30 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்.